Vellore மாவட்ட ஆட்சித்தலைவர், வேலூர் திருப்பத்தூர் விவசாயத்துறை இணை இயக்குனர், மாவட்ட தொழில் மையம் உதவி மேலாளர், விவசாய பொறியியல் துறை எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர், மேலும் வேலூர் சென்ட்ரல் பேங்க் எம்டி மற்றும் இங்கே வீற்றிருக்கும் மற்ற அரசு அதிகாரிகள், வங்கி அதிகாரிகள், எல்லாத்துக்கும் மேலாக ஸ்கீம் இந்த இது எஃபெக்டிவாக இருக்குது. ஆனாலும் இந்த ஸ்கீமில் போஸ்ட் ஹார்வெஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது அறுவடைக்கு பிந்திய கட்டமைப்பு வசதிகளுக்காக குறைந்த வட்டி கழிவில் லோன் தரது தான் இந்த ஸ்கீமு. ஒம்பது பர்சன்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்டில் லோன் கிடைக்கும். அதில் மூணு பர்சன்ட் வட்டி கழிவு. ஸோ உங்களுக்கு வந்து எஃபெக்டிவாக ஆறு பர்சன்ட் அரை வட்டியில் லோன் கிடைக்கும். இது வந்து ஃபார்மர்ஸ் ஆகட்டும், இது தொழில் முனைவோர் அக்ரி ஆண்டர்ப்ரனர்ஸ் ஆகட்டும், எஃபிஓஸ் ஆகட்டும், சொசைட்டிஸ் ஆகட்டும், எல்லாருக்குமே இந்த ஸ்கீம் வந்து பொருந்தும். இது வந்து இந்த ஸ்கீம் யார் வேணால் அவைல் பண்ணிக்கலாம். அந்த ஸ்கீம் பற்றின ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த ஒரு நாள் பயிலரங்கம் வச்சுருக்கோம். இந்த பயிலரங்கத்துக்கு வந்திருக்க எல்லா எல்லாரையும் வரவேற்கிறோம். இந்த இதுக்காக நம்ம சென்னையிலேருந்து ஸ்டேட் பிஎம்யூ அவங்களும் வந்திருக்காங்க ப்ரெசன்டேஷன் பண்ணுறதுக்காக. மத் அவங்க இந்த டிபிஆர் ப்ரிப்பரேஷன், இந்த இது எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி இது அவைல் பண்ணணும், இதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ எல்லாரும் இதை கேட்டு பயனடைஞ்சு, முக்கியமாக வங்கி அதிகாரிகளுக்கு என்னோட இதுக்கு விண்ணப்பம் என்னென்னா, உங்ககிட்ட வர விவசாயிகளுக்கு இந்த ஸ்கீம் பற்றி சொல்லுங்கள், இதை பற்றி இது பண்ணுங்க, ஒரு அவேர்னஸ் ஹெல்ப் பண்ண, இது கிரியேட் பண்ண ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வரவேற்கிறோம். தொடர்ந்து இன்னைக்கு பயிலரங்கத்துக்கு போகலாம்.
தொடர்ந்து மதிப்புரிய மாவட்ட ஆட்சியர் மற்ற அனைவருக்கும் புத்தகம் வழங்கி மதிப்புரிய நபார்டு உதவி மேலாளர் பொது மேலாளர் அவர்கள் திறக்கின்றார்கள். தொடர்ந்து துணை இயக்குனர் வேளாண் வணிகத்துறை அவர்கள் விளக்க உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நடத்துறதுக்காக ஆறு மாவட்டத்திலேருந்து வந்திருக்காங்க. மெயினாக இது எதுக்காகனா நம்ம வந்து டார்கெட் வந்து எல்லாருக்கும் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த டார்கெட்டை வந்து எல்லாரும் அச்சீவ் பண்ணணும். ஏன்னா மெயினாக வந்து நோடல் ஆஃபீஸர் வந்து இது அக்ரி பிஸ்னஸ் டிபார்ட்மெண்ட். ஆனால் மற்ற டிபார்ட்மெண்ட்டில் வந்து அதிகப்படியாக அது வந்து யாரும் கான்சன்ட்ரேட் பண்ணுறது இல்லைங்கிற ஒரு காரணத்துக்காக எல்லா ஆறு மாவட்டத்தையும் சேர்த்து வேலூரில் வந்து ஒரு அவேர்னஸ் நடக்கும். இதில் வந்து நம்ம எந்தெந்த டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்ரி இருக்குது, ஹார்டிகல்ச்சர் இருக்குது, அக்ரி இன்ஜினியரிங் இருக்குது, டிக்கு டிக்கு இருக்கு, மகளிர் திட்டம் இருக்கு, கோஆபரேட்டிவ் செக்டர் இருக்கு. இந்த ஆறு அஹ், ம- துணை டிபார்ட்மெண்ட்டும் இதுல இருக்கு. இவங்களும் அவங்களோட அஹ், இதுல அவங்க என்னென்ன ஸ்கீம் எல்லாம் ரன் பண்றாங்களோ அதுல லோன் வாங்கும் பட்சத்துல அதை கன்வர்ஜென்ஸ் கொண்டு வரலாம். எல்லாருக்கும் ஹார்டிகல்ச்சர் பாத்தீங்கன்னா pack house, green house, precision farming, இந்த மாதிரி அது டிபார்ட்மெண்ட்டும் எல்லாமே இதை கன்வர்ஜென்ஸ் கொண்டு வந்து அவங்க எல்லா எல்லா லோன் வாங்குற அத்தனை பயனாளிகளும் இதை கொண்டு வரலாம். அதுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த ம- இது நட நடத்த இருக்கிறது. இது வந்து இனி இதுல வந்து தெளிவா உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு வந்து ஸ்டேட் லெவல்ல இருந்து வந்திருக்காங்க. உங்களுக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் எப்படியெல்லாம் நம்ம
உடைய மேடம், டிக்கு உடைய ஜெனரல் மேனேஜர், அதே போல லீட் பேங்கினுடைய அதிகாரிகள், இங்கே வந்திருக்கிற ஆறு மாவட்டத்தை சார்ந்த வேளாண்மை துறை மற்றும் அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகள், உங்கள் அனைவருக்கும், விவசாய பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் முதற்கண் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து ஒரு நல்ல நிகழ்ச்சி. அக்ரிகல்ச்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை பற்றியான அவேர்னஸை ஆறு மா ஆறு மாவட்டத்தை சார்ந்த வங்கி அதிகாரிகள், நம்முடைய விவசாயத்துறை சார்ந்த அதிகாரிகள், அதே போல விவசாய பெருமக்கள், இவங்களுக்கெல்லாம் கொடுக்கிற அந்த விழிப்புணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிகழ்ச்சி. இன்னைக்கு விவசாயிகளுக்கு அவங்களுடைய விளை பொருளுக்கான விலை கிடைக்கல அப்படிங்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அந்த விளை பொருளை கூடிய கொஞ்ச நாள் அவங்களோட வேர் ஹவுஸ்லயோ இல்லை ஒரு குளிரூட்டப்பட்ட ஒரு இடத்துலயோ வச்சு என்னைக்கு அவங்களுக்கு நல்ல விலை கிடைக்குதோ அன்னைக்கு கொடுத்தா அவங்களுடைய விளை பொருளுக்கு நல்ல விலை கிடைக்கும். என்னைக்கு விவசாயி வந்து அவருடைய வாழ்வாதாரம் பலப்படுதோ அன்னைக்கு தான் அந்த பொருளாதாரம் ஒரு சிறந்த பொருளாதாரமா இருக்கும். அந்த வகையில இந்த ஸ்கீம் வந்து ஒரு மிக நல்ல ஸ்கீம். இந்த ஸ்கீமை பற்றி இந்த ஆறு மாவட்டங்கள்லையும் ஒரு நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டு அரசினோட அரசு நமக்கு கொடுத்திருக்கிற டார்கெட் இலக்கை நாம வேகமா அச்சீவ் பண்ணுவதற்கு இந்த ஒர்க் ஷாப் ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இன்னைக்கு வந்து ஏஐ புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் வருது. அது ஒன்று ஒன்று வரும்போது இருபது வருஷத்துக்கு முன்னாடி சாஃப்ட்வேர்ல உள்ள வேலைகள் தான் நமக்கு பெருசா இருந்தது. இன்னைக்கு சாஃப்ட்வேர்ல உள்ள வேலைகள் கூட ஏஐன்னு புதுசா ஒரு டெக்னிக் வந்த உடனே அவங்களுக்கு கூட வேலை போகுது. ஆனா விவசாயிகளும் அவங்க மனிதன் வாழ்ற வரைக்கும் மனிதனுக்கு வந்து உணவுப் பொருட்கள் தேவை. அதனால விவசாயம் தான் அடிப்படை தொழில். அந்த விவசாயமும் விவசாயிகளும் நல்லா வாழும் பொழுதுதான், அவர்களுடைய வாழ்வாதாரம் பலப்படும் பொழுது மட்டும்தான் ஒரு பொருளாதாரம் பலப்படும். ஸோ அதுக்கு இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்கீம். நம்ம மாவட்டத்தில் கூட ஐம்பது கோடி டார்கெட்ல we have achieved only till ten crores. So we will Uh, speed up and we'll ensure that we achieve the target. And to all districts here, please make full use of this workshop. I once again thank the lead bank and uh, our agriculture department for having organized this seminar in our district. And I hope and wish the seminar is a grand success in all the six districts. The scheme takes off very well. Thank you.